இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்முடைய அண்ணன் டிடிவி அவர்களை பார்த்து பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கின்றார் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணன் டிடிவி அவர்கள் வர வேண்டிய கட்டாயம் என்ன பதினாறு ஆண்டுகளாக அவங்களோட இருக்காங்க இந்த பகுதியில் இருக்கிறாங்க ஆனா பதினாறு ஆண்டுகள் கழித்து பாராளுமன்ற வேட்பாளராக வர வேண்டிய அவசியம் என்னன்னாங்க ஐயா சில நேரத்தில் ராமன் காட்ட விட்டு போய்த்தாங்க ஐயா ஆகணும் வேற இல்லை காட்ட நேரத்தில் அதே ராமன் திரும்ப வந்தது ஆகணும் ராமபெருமானை போல வனவாசத்தை எல்லாம் முடித்து விட்டு அரசியல் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார் வனவாசத்தை எல்லாம் முடித்து விட்டு அரசியல் இவர்கள் செய்யக்கூடிய அநியாயம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க தமிழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றனர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்களா இல்லையோ தேனியிலே ஒன்றாக சேர்ந்திருக்கின்றார்கள் காரணம் எந்த காரணத்திற்கும் டி டிவி அவர்கள் வெல்லக்கூடாது என்பதற்காக ஒரு மறைமுக கூட்டணிய அதிமுகவினுடைய தலைவர்களும் திமுகவும் ஏற்படுத்தி இருக்கின்றனர் ஆனா அதிமுக தொண்டர்கள் எல்லாம் இந்த பக்கம் தொண்டர்களுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை கான்ட்ராக்டருக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்கள் காலஞ்சென்ற அம்மா அவர்கள் மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்ற நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆண்டவனோடு இருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை வார்த்திருக்கின்றார் அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பாருங்க கிளாஸ் ஏ கான்ட்ராக்டர் பையனா சீட்டு மணல் கடத்துறீங்களா உங்க தம்பி பையனுக்கு சீட்டு நீங்க இதுக்கு முன்னாடி எனக்கு மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டில் வரும்போது கான்ட்ராக்ட் எடுத்து கட்டினீங்களா உங்களுக்கு சீட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க பாருங்க உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதனால் தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் டி தினகரன் அவர்கள் பின்பு அனுபவத்தில் நிற்க போகின்றார்கள் அது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது நடக்கத்தான் போது இதை நான் ஓபனாவே சொல்றேன் சொல்வதற்கு எனக்கு எந்த தயக்கமோ பயமோ கிடையாது காரணம் தவறு செய்பவர்களை தவறு செய்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும் கட்சி அடமானமாக அவர்கள் நடத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை கட்சி பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு கட்சி கேட்டால் தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பாற்றும் ஐயா இரண்டாயிரத்தி இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நீங்க இருக்கிறீங்க பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவில் இருந்து வெளியே வந்து அண்ணன் டிடிவி அவர்களோடு இணைந்து ஒரு கூட்டணியை எல்லோரும் சேர்ந்து ஏற்படுத்தி இருக்கின்ற வேணாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திராவிட முன்னேற்றக் கழகமும் அதிமுகவினுடைய தலைவர்களும் செட்டிங் போட்டாங்க தமிழ்நாடு அதனால் தான் எந்த இடத்திலும் கூட வெற்றி பெறுவதற்கு இங்கே வாய்ப்பே இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நமக்கு தெரியும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அந்த கூட்டணியில் இருந்திருந்தால் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினாக இருந்திருக்க மாட்டார் என்று நமக்கு தெரியும் அப்படி இருந்தும் கூட அப்படி இருந்தும் கூட மக்கள் செல்வாக்கு டிடிவி அவர்களுக்கு இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக வெளியே நிறுத்தப்பட்டார் அன்பு சகோதர சகோதரிகள் அதனால்தான் உறுதியாக திரும்ப திரும்ப நான் சொல்லுகின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த உண்மையான தலைவர் கையுக்கு வர வேண்டுமோ அந்த உண்மையான தலைவருடைய கையுக்கு அது வரத்தான் போகிறது அதுவரை கட்டலாம் கூச்சல் போடலாம் முன்னாள் அமைச்சர்கள் பத்து பேர்த்த வச்சுக்கிட்டு பிரஸ் மீட் போட்டு திட்டலாம் ஆனா தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் யார் இங்கே எட்டப்பன் என்பதிலே தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார் அதிமுக தலைவர்கள் தேர்தலில் நிற்கிறார் இப்போ டிடிவி அண்ணா எதுக்கு நிக்கிறாங்கன்னா நமக்கு தெரியும் ஜெயிப்பாரு பார்லிமெண்ட் போவாரு மோடி ஐயாவிட்ட நேரடியா தொலைபேசியில பேசுவாரு எல்லா அமைச்சர்கள்ட்டையும் பேசுவாங்க தேனிக்கு எது வேண்டும் என்றாலும் கூட ஒரு தொலைபேசியில கொண்டு வந்துருவாங்க அதிமுக நீங்க எதுக்கு நிக்கிறீங்கன்னா மத்தியில யாராச்சும் ஆட்சி அமைப்பாங்க நாங்க வலியுறுத்துறதுக்காக நாங்க இருக்கோம் அப்படின்னு அந்த அநியாயத்தை பாத்துருக்கீங்களா நீங்க எதுக்கு நிக்கிறீங்கன்னா மத்தியில யாராச்சும் ஆட்சி அமைப்பாங்க நாங்கள் வலியுறுத்துவதற்காக தொண்டர்கள் ஒன்று சேரலீங்க மக்கள் அவங்க கூட போகல இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேனி பாராளுமன்ற தொகுதியிலே பார்ப்போம் அண்ணா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வாக்கும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு போகின்றார்கள் வாக்களிக்க போறாங்க அவர்களுக்கு தெரியும் அவர்களை வழிநடத்தக்கூடிய உண்மையான தலைவன் யார் என்பது அவர்களுக்கு எந்த தொண்டனாக இருந்தாலும் கூட கண்டுபிடித்து விடுவார் இன்னைக்கு அப்படிப்பட்ட தலைவர்கள் தேர்தல் களத்தில் நின்று ஒருவருக்கு ஒருவர் திட்டிக் கொள்வதை போல் நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அன்பு சகோதர சகோதரிகள் இந்த நேரத்தில் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு நம்முடைய முழுமையான ஆதரவை நாம் கொடுக்க வேண்டும் இன்னொருத்தர் உருசா வந்துட்டார் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை அண்ணா திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒழிக்கிறாராம் தம்பி அண்ணா திமுகங்கிற கட்சி தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி பாட்டணியே பார்த்த கட்சி உன்ன போல எத்தனையோ பேர் இப்படி கொக்கரிச்சாங்க ராணுவ திமுறை இப்படி பேசாதப்பா அண்ணா திமுக கட்சி என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் தமிழகம் வளர்ச்சி பெற்றிருக்காது ஏற்றம் பெற்றிருக்காது பொன்மணச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்கியது ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏற்றம் பெற தமிழ்நாடு வளர்ச்சி பெற அதுக்காக இந்த கட்சி தூக்கினாங்க இதே புரட்சி தலைவர் அம்மா கண்ணை இமைகா போய் போல இந்த கட்சி காத்து கட்சி காத்து இன்னைக்கு ஆட்சி செஞ்சாங்க தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த காரணத்தினால் இந்த மண்ணிலே இருக்கின்ற அத்தனை பேரும் பல நன்மைகளை பெற்றார்கள் எங்க கட்சியா நீ அழிக்க பாக்குற ஏப்பா தொண்ணூத்தி எட்டுல ஊர் ஊரா தாமரை சின்னம் இருக்குதுன்னு காட்டுதே அண்ணா திமுக தான் தாமரை சின்னா எந்த கட்சிக்குனே தெரியாது இருந்த காலம் அப்ப அம்மா நாடாளுமன்றத்துல கூட்டணி வச்சாங்க பாரதிய ஜனதாவோட அப்பதான் ஊர் ஊரா நம்ம கட்சிக்காரெல்லாம் போய் இதுதான் சின்னம் பாரதி இதுதான் சின்னம் அப்படி சொன்ன கட்சி இன்னைக்கு நம்மள வலிக்கு பாக்குறாங்க ஆக நீங்க எல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆனவீங்க ஏன்னா மத்தியில் இருக்கிறவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணாதான் உங்க கட்சி நீங்க தலைவரா இருப்பீங்க ஏன்னா எப்ப வேணாலும் உங்களுக்கு தலைவர் மாத்தலாம் ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைக்கின்றவர்கள் தலைவராக வர முடியும் நான் ஒரு கிளைச்சலாளராக இருந்தேன் ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி மந்திரி பிறகுதான் முதலமைச்சரான இங்கே உழைத்தால் ஏற்றம் பெறும் அங்கே டெல்லியில நினைச்சா தலைவர் ஆகலாம் நீங்க அப்பாயின்மெண்ட் தலைவர் நீங்க எப்படி ஐபிஎஸ் பி படிச்சு போனீங்களோ அது மாதிரி அப்பாயின்மெண்ட்ல வந்திருக்கிறீங்க கொஞ்சம் கவனமா பேசுங்க அண்ணா திமுக ஒரு ஒரு மாதிரியான கட்சி புரிஞ்சுக்கிங்க திரு கருணாநிதியும் பார்த்தது திரு ஸ்டாலினும் பார்த்தாச்சு எத்தனையோ தலைகளை பார்த்து யாருக்கும் அஞ்சாமல் யாருக்கும் அடிமை இல்லாமல் துணிச்சலோடு சவால் விட்டு இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அவர் பேசுறார் நாள்ல நூறு திட்டத்தை திட்டத்தை பொய்ய மாதிரி பேசுனா மெய் திருக்குமா மைய பொய்ய மாதிரி பேசினா மெய்யா உண்மை பொய்ய மாதிரி பொய்ய ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது அறிப்புகளை வெளியிட்டு அவர் வந்து நாட்டு மக்களை ஏமாற்றுறது பத்தாதுன்னு நீ வேற முழுகு மூட்டையை அவுத்தி விடுற நூறு திட்டத்தை ஐநூறு நாள்ல நிறைவேற்றின ஏன் நாள் நிறைவேற்றல ஏ இப்ப இதுவரைக்கும் உனக்கு சான்ஸ் கிடைக்கலையா ஒரு கவுன்சிலரா கூட முடியல ஒரு எம்எல்ஏ முடியல முடியல நீ வந்து இவ்வளவு வக்காலத்து வாங்கி அண்ணா திமுக ஒழிப்ப எப்படிலாம் பேசுறீங்க பாருச்சம்மல் புரட்சித்தில ஒரு எம்ஜிஆர் ஒரு படத்தில் பாடுவார் பதவி வரும்போது போது பணி வர வேண்டும் பதவி வருகின்ற போது பணி வர வேண்டும் அது கூட்ட இல்ல தலை கருவத்தில் ஆடாதீங்க இதெல்லாம் நிலைக்காது என்றைக்குமே மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து அதை திரும்ப பெற்றால்தான் தான் பிறந்தவர்களுக்கு மரியாதை உண்டு அது அவ கிடையாது